natrinai padal. குறிஞ்சி வேலன் வெறி பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை சிறைப்புறமாக தோழி செறிப்பு அறிவுறீஇய வரைவு கடாயது. பாடியவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. பாடப்பட்டவர் பெயர் குறிப்பிடப்படவில்லை. தோடு அமை செறிப்பின் இலங்கு வளை நெகிழ. கோடு ஏந்து அல்குல் அவ் வரிவாட. நல் நுதல் சாயப்படர் மலியரு நோய். காதலன் தந்தமை அறியாது உணர்த்து. அணங்குறு கழங்கின் முது வாய் வேலன். கிளவியின் தனியின் நன்றுமன் சாரல். அகில் சுடு காணவன் உவல் சுடு கமழ் புகை. ஆடு மழை மங்குலின் மறைக்கும். நாடு கெழு வெற்பனொடு அமைந்து. நம் தொடர்பு. தொகுதியாக அமைத்துச் செறித்தலையுடைய இலங்குகின்ற வளைகள் நெகிழ்ச்சியுறப் பக்கம் உயர்ந்த அல்குலினுடைய அழகிய வரிகள் வாட்டமடைய நல்ல நுதலின் கண்ணே பசலைபாயக் கவலை மிக்க நீங்குதல் அரிய நோயானது நங் காதலனாலே தரப்பட்டதென்பதை அறியாது நம் அன்னை படிமத்தானுக்கு இவள் படும் நோயின் காரணம் தெரிய வேண்டும் என்றறிவிப்ப. அந்த அறிவு வாய்ந்த வேலன் வெறிக்களத்து முருகவேளின் முன்பு இடப்பட்ட சுழற்சிக் கொட்டையைக் கொண்டு ஆராய்ந்து முருகணங்கென்று அம் முருகவேளைத் துதித்தலாலே தணியப்படுமாயின் அது மிக நல்லதேயாம். அங்ஙனம் வெறியுமெடுக்காது இல்வயிற் செறிக்கப்பட்டமையால். இனிச்சாரலின் கண்ணே அகிலைத் தீயிட்டுக் கொளுத்தும் கானவன் ஆங்குள்ள சருகில் முதலிலே தீயிடுதலானே நறுமணம் வீசுகின்ற புகையானது இயங்குகின்ற மழைமேகம் போல் மறைக்கப்பட்ட நாடு விளங்கிய சிலம்பனுடன் விரும்பிப் பொருந்திய நமது தொடர்ச்சி கழிந்து விட்டது போலும். natrinai padal தலைவியின் காதலைப் பேசுகிறது. காதலன் தந்த நோயை அறியாத தாய் வேலனை அழைத்து முருகனால் வந்த நோய் என கருதி வெறியெடுக்கிறாள். ஆனால் தலைவிக்கோ அகில் புகை சூழ்ந்த மலைநாட்டுத் தலைவனுடன் இருந்த உறவு முறிந்து விட்டதோ என்ற கவலை மேலிடுகிறது. காதல் நோயை முருகனருளால் தீர்க்க நினைக்கும் தாயின் அறியாமையையும் தலைவியின் ஏக்கத்தையும் பாடல் உணர்த்துகிறது.